வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் லட்சிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். இந்தியா கிரிக்கெட் வீரர் விராட் கோலி டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபைக்கு இது தொடர்பில் அவர் அறிவித்துள்ள செய்திகள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் ஜூன் 20ஆம் தேதி இங்கிலாந்தில் ஆரம்பமாகும் 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணி பங்கேற்க உள்ள நிலையில் விராட் கோலி டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதற்கான தனது விருப்பத்தை தெரிவித்துள்ளார். இதுவரையில் 210 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள அவர் இந்திய அணிக்காக 9230 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்துள்ளார். அவற்றில் 30 சதங்கள், 31 அரை சதங்களும் அடங்கும். 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகளை நடத்தும் டீச்சர் அம்மா என அழைக்கப்படும் பிரபல ஆசிரியான கயோசிகா பெர்னாண்டோவால் இளைஞர் ஒருவர் தாக்குதலுக்கு உள்ளாமை தொடர்பில் அவரை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யசோசிகா பெர்னாண்டோ இந்த இளைஞனை உதைத்துள்ள நிலையில் அந்த உதை இளைஞனின் விதை பகுதியினை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பின்னர் அவர் சிகிச்சைக்காக நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். வேசாக் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளும் 3 நாட்களுக்கு மூடப்படும் என உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி பல்பொருள் விற்பனை நிலையங்கள் உட்பட அனைத்து இறைச்சி கடைகளிலும் எதிர்வரும் 12, 13 மற்றும் 14ஆம் தேதி வரையில் இறைச்சி விற்பனை செய்யப்படாது என உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. மே மாதம் 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரையில் வெசாக் பண்டிகை கொண்டாடப்படும். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வருகின்றது. இரு நாடுகளுக்கும் பரஸ்பர தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ட்ரோன் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு இந்தியா பதிலடி கொடுத்து வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகின்றது. இந்த மோதல் முழு அளவிலான போருக்கு கொண்டு செல்லும் வகையும் உள்ளது. இதனிடையே பாகிஸ்தானில் உள்ள 3 விமானப்படை தளங்களை குறிவைத்து இந்தியா இன்று தாக்குதல் நடத்தியதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் தங்கள் நாட்டு வான்பகுதியை பாகிஸ்தான் தற்காலிகமாக மூடியுள்ளது. வான்பரப்பில் பயணிகள் விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டது. அதிகாலை 3:10 மணி முதல் மதியம் 12 மணி வரையில் வானிலை மூடப்படுவதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது.
இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளதால் இந்திய வான்வழிகளில் கட்டுப்பாடுகளை விதித்த விமான சேவைகளை ஒழுங்குபடுத்தி மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்திய அரசிடமிருந்து மறு உத்தரவு வரும் வரையில் பயணிகளின் பாதுகாப்பு நலன் கருதி இந்நிலை நீடிக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போர் பதற்றம் காரணமாக வடக்கு மற்றும் மேற்கு இந்தியாவில் உள்ள 32 விமான நிலையங்கள் வருகின்ற 15ஆம் தேதி காலை 5:29 மணி வரையில் மூடப்படும் என்று மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சரகம் அறிவித்துள்ளது. அரச ஊழியருக்கு பேரிடர் கடன் வழங்குவது தொடர்பாக புதிய விதிமுறைகளை உள்ளடக்கிய புதிய சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அரச நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் அமைச்சு செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களை அறிவுறுத்தும் வகையில் வெளியிடப்பட்ட இந்த சுற்றறிக்கை 2025-5/1 முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதில் 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் மூலம் அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச ஆரம்ப சம்பளம் உயர்த்தப்படுவதை கருத்தில் கொண்டு அரச ஊழியருக்கு பேரிடர் கடன் வழங்குவதற்கான உச்சவரம்பு எல்லையை தற்போது 2,50,000 ரூபாவிலிருந்து 4 லட்சம் ரூபாவாக உயர்த்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பெசாக் பண்டிகைக்காக தற்போது 7437 தன்சல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த பகுதியில் உள்ள சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவு மட்டத்தில் தன்சல்கள் பதிவு செய்யும் பணிகள் இன்னும் நடைபெற்று வருவதாக அதன் செயலாளர் சமில் முத்துக்குடா தெரிவித்துள்ளார். இந்தியாவின் காஷ்மீர் மற்றும் பஞ்சாப் பிரதேசத்தில் உள்ள சீக்கியர்களின் புனித நகரமான அமிர்தாசர் ஆகிய பகுதிகளில் நேற்றிரவு குண்டுவெடிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. சுமார் 3 தசாப்தங்களின் பின்னர் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மோதல் தற்போது வலுவடைந்துள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து அனுப்பப்பட்ட பல ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக இந்திய ராணுவம் தெரிவித்தது. இந்தியாவின் மேற்கு மற்றும் வடமேற்கில் 26 இடங்களில் ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்தியாவின் காஷ்மீர் ஸ்ரீநகர் பகுதியில் 10 வெடிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இலங்கை ராணுவத்தின் விசேட படையணியில் மாதுரு ஓயா பயிற்சி பாடசாலை நடைபெற இருந்த பயிற்சி நிறைவு அணிவகுப்பு ஒத்திகையின் போது ஏற்பட்ட விமான விபத்தில் காயமடைந்த ராணுவ வீரர்களின் நலனை விசாரிப்பதற்காக ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த லொட்ரிகோ பொலனறுவை பொது வைத்தியசாலைக்கு வருகை தந்தார். இதன்போது காயமடைந்த ராணுவ வீரர்களுக்கு தேவையான மேலதிக சிகிச்சைகள் குறித்து வைத்திய அதிகாரிகளுடன் அவர் கலந்துரையாடியுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் நேற்றைய தினம் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றுவளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் 359 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் 129 பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் 133 பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் 94 பேரும், கஞ்சா செடிகளுடன் 3 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றுவளைப்பு நடவடிக்கையின் போது 166 கிராம் 220 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், 176 கிராம் 446 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும், 4 கிலோ 142 கிராம் 135 மில்லி கிராம் கஞ்சா போதைப் பொருளும், 12,534 கஞ்சா செடிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. புளியாப்பட்டி மாதம்பே வீதியில் பமிழ்கம பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்றைய தினம் நள்ளிரவு 12:15 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. வேக கட்டுப்பாட்டை இழந்த காரொன்று வீதியை விட்டு விலகி சுமார் 25 மீட்டர் தூரத்துக்கு இழுத்து செல்லப்பட்டு அருகில் இருந்த வீடொன்றின் இரும்பு நுழைவாயில் மற்றும் மின்கம்பத்தின் மீது மோதிய பின்னர் மற்றும் ஒரு வீட்டின் கிணற்றின் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த காரின் சாரதி சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது காரின் சாரதி மதுபோதையில் இருந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் கந்தர்மடம் பழவீதியில் அமைந்துள்ள சமூக செயற்பாட்டு மையமாக விளங்கி வந்த பண்பாட்டு மலர்ச்சி கூட அரங்கலாயத்தின் மேற்கூரை தீ விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் கடந்த 8ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. கொட்டாஞ்சேனையில் மாணவி ஒருவர் தமது உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் தொடர்பில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சட்டத்துக்கு அமைய கொட்டாஞ்சேனை மற்றும் பம்பலப்பிட்டி காவல்துறையினரிடமிருந்து இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை கோரப்பட்டுள்ளது. பாடசாலைக்குள் இடம்பெறும் உடல் உள மற்றும் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பில் அறியப்படுத்தாமை, பாடசாலையின் நற்பெயரை பாதுகாக்கும் நோக்கில் செயல்படுதல் போன்றவற்றால் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் புதிய செயற்பாட்டு பிரதானியாக முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டுள்ளார். நேற்று நடைபெற்ற கட்சியின் விசேட கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அதே நேரம் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர்களை நியமிப்பதற்காக முன்னாள் அமைச்சர் காமினி லொக்குகேவின் தலைமையில் குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது.
பதுளை பசறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடகம பிரதேசத்தில் சந்தேகத்துக்கிடமான முறையில் சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பசறை போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. பசறை உடகம பிரதேசத்தை சேர்ந்த 7 வயதுடைய சிறுமியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சிறுமி நேற்றைய தினம் இரவு திடீர் சுகையினமுற்று பசறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் சிறுமியின் மரணம் குறித்து சந்தேகிப்பதாக வைத்தியர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இந்த சிறுமி கடந்த சில நாட்களாக காய்ச்சல் மற்றும் சளி காரணமாக வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எவ்வாறு இருப்பினும் உயிரிழந்த சிறுமியின் உடலில் பல காயங்கள் காணப்படுவதாக வைத்தியர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். சிறுமியின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பசறை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் பசறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.